எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? வாங்க, இன்றைக்கி சுண்டைக்காய் வச்சு பருப்பு வச்சு ஒரு கடையில் செஞ்சிடலாம். பெரும்பாலும் இந்த சுண்டைக்காயை முழுசாக போட்டு குழம்பு வச்சோம்னா நல்லா தான் இருக்கும். ஆனால் பிள்ளைங்கள்லாம் சின்ன பிள்ளைங்கள்லாம் எடுத்து எடுத்து வச்சுருவாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், அழகாக சாப்பிட்ருவாங்க. அதுக்கு ஒரு நூறு கிராம் பருப்பு எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கிறேன். இதை அப்படியே வேக வச்சுக்கலாம். எப்பயுமே இந்த மாதிரி காயெல்லாம் கடைஞ்சி சாப்பிடும்போது இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் வேக வச்சுக்கோங்க, குக்கரில் வேக வைக்காதீங்க. ஏன்னா இந்த காயெல்லாம் வந்து ஒரு அரை வேக்காடு பருப்பு வெந்ததுமே காயெல்லாம் சேர்த்து கடைஞ்சிடணும். வாங்க, இதை இப்போ வேக வச்சுக்கலாம். ஒரு நூறு கிராம் துவரம் பருப்பு இருக்கும். அப்படியே வேகட்டும். இந்த இந்த சுண்டைக்காயை வந்து தட்டி எடுத்துக்கிட்டு வந்துடுறேன். பாருங்கள், துவரம் பருப்பு பா பாதி வெந்துடுச்சு. இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இதில் ஒரு நாலஞ்சு பச்சை மிளகாய், அந்த மிளகாயில் காரமே இல்லை, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்குங்க. ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு பெரிய சைஸ் தக்காளி. இது கூடவே தட்டிட்டு தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன் இந்த சுண்டைக்காய். இதை இது கூடவே போட்டு வேக வச்சுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு உங்கள் வீட்டு உள்ள பசங்களுக்கெல்லாம் கொடுத்து பாருங்கள். நம்மளும் சாப்பிடலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசையை கூட சாப்பிட்டா நல்லா இருக்கும். சாதத்துலேயும் சாப்பிட்லாம். இது அப்படியே வேகட்டும். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்குவோம் இது கூட. பாருங்கள், நம்ம போட்ட வெங்காயம் தக்காளி சுண்டைக்காய் எல்லாம் நல்லா வெந்துருச்சு. இதில் வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் பெருசு புளி போட்டுக்கலாம். புளியை லாஸ்ட்டில் போடுங்க, முதல்ல போட்டால் கலர் மாறிடும். இதை அப்படியே எடுத்து வச்சுட்டு ஒரு கரண்டி வச்சுக்கலாம்.
கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு முழு பூண்டு உரித்து வச்சுருக்கேன். இதை இது கூட போட்டு வ வறுத்துக்கலாம். பூண்டு அப்படியே கூட போட்டுக்கலாம். இருந்தாலும் அந்த மாதிரி வதக்கிட்டு போடும்போது அதுக்கு நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி வதக்கிட்டு போடுறேன். நீங்கள் வேணும்னா கூட அப்படியே போட்டு கூட கடைஞ்சிங்க. பூண்டு நல்லா செவந்துருச்சு. இந்த நேரத்தில் ஒரு மூணு வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இதையும் இது கூட சேர்த்துக்குவோம். இது ரெண்டையும் இப்படி வதக்கிட்டு போடும்போது நல்லா வாசனையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ இதை கூட போட்டு கடைஞ்சிட்டு வந்துடுவோம். பாருங்கள், சூப்பராக சுண்டைக்காயை கடைஞ்சிக்கிட்டு வந்துட்டேன். இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டு தாளிச்சுக்குவோம். இந்த மாதிரி நீங்கள் கடைஞ்சி கொடுத்து பாருங்கள், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். பசங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கடுகு உளுத்தம் பருப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஜீரகம் போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை. அவ்வளோதான்.
சூப்பராக சுண்டைக்காய் கடையல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதேமாரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க.